2.5 வருஷம் சனி நகருது.
ஓகே.
அப்போ இந்த சனி வந்து மெதுவாக நகர்றதுனால இந்த கிரகங்கள் எல்லாம் கூடி அடுத்த வருஷம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மொத்தமாக போய் மீன ராசியில் உட்கார போகுது.
ம்.
இப்போ தனுசு ராசியில் உட்கார்றப்ப தான் கொரோனா வந்துச்சு. Tiruvanamalai யில் ஒரு பெரிய பாறாங்கல் உருண்டு வந்துச்சான். அப்போ அதுக்கு முன்னால் பாறாங்கல் அங்கே எப்படி வந்துச்சு? உலகம் தோன்றப்ப அங்கே இருந்துச்சு. அது வேற எங்கே இருந்தால் உருண்டு வந்துருக்குது. நாளைக்கு காலையிலேருந்து நோட்டெல்லாம் செல்லாது, பேங்க்கில் கட்டிட்டு நீ வந்து செல்லை தான் யூஸ் பண்ண முடியும்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? என்ன வேணாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
அப்போ ஏதோ ஒரு பெரிய மாற்றங்கள் உலக அளவில் ஃபினான்சியலாக ஏற்பட போகுது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து முதலாளித்துவம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பண்ணை ஆண்டை அடிமைகள் இருந்துச்சு. அப்புறம் முதலாளித்துவம் வந்துச்சு. முதலாளியை ஃபுல்லாக அடித்து காலி பண்ணிட்டு ஜனநாயகம் வந்துச்சு. இப்போ ஜனநாயகமும் மாறாதுன்றதுல இந்த மாற்று கருத்தும் கிடையாது. 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு இடத்துல வெள்ளம் வரும்ன்றாங்க. அப்போ இப்போ 2024 திண்டிவனம், விழுப்புரம், கடலூர்லாம் நம்பிருச்சு. அது அப்படி 94ல் படுறோம்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில 2025 வரப்போகிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, பொதுவாக நம்ம நாட்டில் பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லைனா வந்து பேரழிவுகளாக இருக்கட்டும், டிசாஸ்டருக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஸோ தெரிஞ்சுக்கலாம். ராஜநாடி ஜோதிடர் திரு KA.PARTHIBAN நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சனி பெயர்ச்சி பொதுவாகவே இந்த பெயர்ச்சி வந்து வருஷத்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரி பெயர்ச்சி வந்துகிட்டே இருக்கும். இந்த பெயர்ச்சி இன் ஒன் வேர்டில் என்ன நமக்கு ஏதாவது சேஞ்சஸ் வந்து கொடுக்குமா?
நான் அடிக்கடி பேசுகிறது தான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு டைப் ஆஃப் ரூட்டை வந்து ஜோசியர்கள் ஹேண்டில் பண்ணுறாங்க. என்னென்னா, ஒன்று வந்து தசாபுத்தி.
ஓகே. ம்.
அந்த தசாபுத்தி வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி மாறும், எனக்கு ஒரு மாதிரி மாறும்.
மாறும்.
இப்போ இன்றைக்கி எனக்கு தசாவில் புத்தி மாறிக்கலாம், உங்களுக்கு இன்னொரு 5 வருஷம் கழிச்சு மாறலாம்.
ம்.
நம்ம ரெண்டு பேத்துக்கும் காமனான மாற்றங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த பெயர்ச்சிகளை வச்சு சொல்கிறது அதுவுமே உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை புரிஞ்சுக்க உதவும், எனக்கும் எல்லாத்துக்கும் உதவும். ஆனால் இது வந்து டோட்டலாக எல்லாருக்குமே ஒரே டயத்தில் மாறும்.
சரி. மாறும். ம்.
ஓகேங்களா? இது வந்து ஒரு சீசன் மாதிரி இது பெயர்ச்சிகள். இது வந்து பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, வானத்தில் கோடுகள்லாம் கிடையாது.
சரி.
சில கிரகங்கள் வந்து சில இடங்கள்லேருந்து மாறும் பொழுது சில தன்மைகளை அடையுது அப்படிங்கக்கூடிய அமைப்பில் ராசிகளாக நம்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் பிரிச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்.
அதில் வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த கிரகங்கள் பெயருது.
சரி.
இந்த கிரகங்கள் பெயரும் பொழுது குறிப்பாக வருட கிரகங்கள்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அம்பானி இருக்கார், அவர்கிட்ட உங்களுக்கு ஒரு 2 நாள் அவரோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு இது கொடுத்தாங்க, ஆஃபர் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு 2 நாள் இன்ஸ்டாகிராம்லாம் நப்பலாம், ஃபேஸ்புக்கெலாம் நப்பலாம், யூடியூப்லாம் நப்பலாம்.
சரி.
அதுக்கப்புறமா என்ன ஆயிரும், நம்மளுடைய ரெகுலர் லைஃபுக்கு வரணும். இதே இது ஒரு 2.5 வருஷம் அவரோட இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஆஃபர் கொடுத்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக இந்தியாவில் ஒரு முக்கியமான நபராக மாறிடலாம்.
ம் ம். மாறிடுவோம்.
அப்போ 2.5 வருஷம் ஒரே விஷயம் நடக்கும்போது நம்மளுக்குள்ள பெரிய மாற்றத்தையும், 2.5 நாள் ஒரு விஷயம் நடக்கிறப்போ ஒரு குதூகலத்தை ஏற்படுத்துது.
ஏற்படுத்தும்.
அதே போலவே இந்த கிரகங்களும் 2.25 நாள் வந்து சந்திரன் நகருது ஒவ்வொரு கட்டமாக, 2.5 வருஷம் சனி நகருது.
சரி. ஓகே.
அப்போ இந்த சனி வந்து மெதுவாக நகர்றதுனால என்னுடைய வாழ்க்கையில் மெதுவான மாற்றங்களை கொடுக்கும். இந்த மாற்றங்கள் தான் நிலையானது.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து அடி விழுகணும்னு இருக்குது, இப்படி டப்புன்னு இடிச்சிட்டேன்.
சனினா சந்திரனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நாள் பாம் தடவை ஏதாவது தைலங்கிலம் தடவைனா சரியாயிரும்.
சரியாயிடும்.
இதே சனியோடைய வேலையாக இருந்துச்சுன்னா கட்டுப்போட வச்சிடும், 2.5 வருஷம் அப்படி தூக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆக்கிரும். ஓகேங்களா? அப்போ நல்லதோ கெட்டதோ எதாக இருந்தாலும் வருட கிரகங்கள் செய்யும் பொழுது அதனுடைய ஆழமான ஒரு பிரச்சனையை கொடுக்குது, இல்லை நன்மையை கொடுக்குது.
ம் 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 ம்.
அதன் அடிப்படையில் ஜோசிக்காரங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா சனி, ராகு, கேது, குரு இந்த 4 கிரகம் தான் பார்க்குறாங்க. குரு வந்து 1 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம் ஏறத்தாழ, சனி வந்து 2.5 வருஷம். இந்த கிரகங்கள் மூவ் ஆகிறத தான் வந்து ஜோசிக்காரங்க பெரும்பாலும் வச்சு பலன் சொல்கிறாங்க.
சரி. ம் ம்.
இதில் பெரும்பாலும் ஜோசிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா லக்னத்துலேருந்து இத்தனை, உங்கள் ராசிலேருந்து இத்தனை.
ஓகே.
அப்போ அங்கேயும் என்னென்னா லக்ன பலன்களை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ 2ஆம் வீடு, 1ஆம் வீடு, 3ஆம் வீடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம் ம்.
அது வந்து பாவக ஆதிபத்தியம்னு சொல்கிறாங்க, பாவக காரகங்கள்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம் ம்.
அப்போ 7ஆம் வீடுனா திருமணம், 8ஆம் வீடுனா ஒரு பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி.
ம் ம்.
சந்திரன்லேருந்து இத்தனையில சனி வருது, லக்னத்துலேருந்து இத்தனைக்கு சனி வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் எடுக்கிறாங்க.
வருது.
நான் என்ன சொல்கிறேன்னா அப்படி இல்லை ஜோசியம். அது வந்து லக்ன ரீதியாக பார்க்குறப்ப, பொதுவாக பார்க்குறப்ப நம்மளுடைய கட்டத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் இந்த சனின்ற கிரகம் என்னென்ன பண்ணுதுன்றது தெரியும்.
ம் ம் ம். சரி.
அப்போ சனி மட்டும் இல்லை, ராகு கேதுன்னு தெரியும். அப்போ ஒரு சில வருஷங்களில் ராகு கேது பயிற்சி ஆகாமே இருக்கும், ஒரு சில வருஷங்களில் சனி பயிற்சி ஆகாமல் இருக்கும், ஒரு சில வருஷங்களில் கண்டிப்பாக வருஷத்துக்கு வருஷம் குரு பயிற்சி ஆயிரும்.
ஓகே. குரு பெயர்ச்சி ஆயிடும்.
அப்போ இது ஒரு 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 மாதிரி மல்ட்டியாக ஒரு ஒரு வாட்சில் எப்படி 3 முள்ளு சுற்றுதோ அது மாதிரி இந்த கிரகங்கள்லாம் ஒரு மல்ட்டியாக ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அப்போ சில வருடங்களில் எல்லாமே பெயரும்.
போயிடும். ம்.
அப்போ இது மாதிரி காலங்களில் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாருக்கும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும்.
சரி. நடக்கும்.
இப்போ இந்த நடக்கிறது பொதுவாகவும் பார்க்குறாங்க, அதுக்கப்புறமா வந்து தனி மனிதனாகவும் பார்க்குறாங்க.
சரி.
இப்போ வந்து உங்களுக்கு மேசராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களேன்னு சொல்கிறதெல்லாம் உருட்டு, அதெல்லாம் வந்து பொய், டோட்டலாகவே பொய்.
ம். சரி.
உங்கள் ஜாதத்தில் வேறு கிரகங்கள், மேசராசினா மேசராசி, மேச கட்டத்தில் சந்திரன் தான் மேசராசி. நீங்கள் சந்திரனுக்கு மட்டும் அவங்க சொல்கிறாங்க. நான் சொல்கிறது எல்லா கட்டத்துங்களுக்கும் எல்லா கிரகங்களையும் நம்ம பார்க்கணும். அப்போ சனி வந்து ஒரு கட்டத்துலேருந்து ஒரு கட்டத்துக்கு போகுது, மீனராசிக்கு போகுது.
ம்.
ராகு மீனராசிலேருந்து கீழே இறங்கி கும்பத்துக்கு வருது.
ஓகே.
கேது கன்னிலேருந்து ஏறி சிம்மத்துக்கு ஏறுது.
ம்
குரு அங்கேருந்து கிளம்பி மிதுனத்துக்கு போகுது. அப்போ எல்லாமே அடுத்த வருஷம் டோட்டலாகவே மாறுது.
ம். மாறிடும்.
இதில் என்னன்னா ராகு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் ராகுவும் கேதுவும் நெகட்டிவ் அப்படிங்கக்கூடிய விஷயத்த ஜோசியத்தில் சொல்லுதுன்னு சொல்கிறாங்க.
சரி.
நெகட்டிவ் அப்படின்னா நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் ராகு கேது. ஒருத்தரை பற்றி உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவரை நெகட்டிவாக தான் நம்ம நினைப்போம். எவனுக்குமே உண்மை வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காது இல்லைங்களா?
இருக்காது.
அதுபோல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வாழ்க்கையோடைய உண்மையை அதை வெளிப்படுத்தும்.
வெளிப்படுத்தும்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் ராகு கேது எங்கே ஏறி உட்காருதோ அதுலேருந்து 1 5 7 9 3 11 இருக்கக்கூடிய கிரகங்கள் பாதிப்படையும்.
ம் ம்.
சனி எங்கே ஏறி உட்காருதோ அதுலேருந்து 1 5 7 9 3 11 இருக்கக்கூடிய கிரகங்கள் வழியாக நன்மைகள் நடக்கும்.
சரி.
அவை சுருக்கமாக புரிஞ்சுக்கிறதா இருந்தால் ஒரு ஜாதகத்தில் சனி நன்மையை மட்டுமே செய்யும், கோச்சார சனி.
ம். ஓகே.
கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு நன்மையை செய்யும், கோச்சாரத்தில் வரக்கூடிய ராகு தீமையை செய்யும், கோச்சாரத்தில் வரக்கூடிய கேது தீமையை செய்யும்.
ம்
அப்போ 2 நல்லது, 2 கெட்டது. அதில் சனி பொருளாதாயத்தை கொடுக்கும்.
ம்
பொருளாவே உங்களுக்கு தூண்டும். ஒரு சுக்கிரனை வந்து சனி தூண்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பணம் வரும். அதே இது குரு தூண்டுது அப்படின்னா ஒரு உணர்வுபூர்வமான ஹாப்பினஸ் கொடுக்கும்.
இருக்கும்.
அப்போ குரு என்பது உணர்வுபூர்வமானது, சனி என்பது பொருளாதாயமானது. அதே போலவே ராகு கேதுலேயும் அதே தான். ராகு என்பது உணர்வுபூர்வமானது, கேதுங்கிறது உணர்வுபூர்வமானது. அப்போ ராகு பொருளாதாரத்தில் அடிக்கும், கேது உணர்வுல அடிக்கும்.
அடி.
அப்போ இந்த நாலுமே வந்து மாறுறதை வச்சு தான் நம்ம பலன் சொல்றோம். இந்த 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 ரூம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரூமை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா ராசியாக பிரிக்கலாம்.
சரி
இல்லைன்னா உங்கள் வீட்டை நீங்கள் ராசியாக பிரிக்கலாம், உங்கள் பெட்ரூமை ராசியாக பிரிக்கலாம், கிச்சனை பிரிக்கலாம்.
சரி
வடக்கு பக்கம் இருக்கு இல்லைங்களா, வடக்கு பக்கத்தினுடைய அந்த எட்ஜை பிடிச்சி அப்படியே ஒரு வட்டம் மாதிரி போட்டு, அது ரூம் சதுரமாக இருந்தால் சதுரமாக போட்டு அப்படியே போட்டு கொண்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொண்டு வந்து அப்படியே இறக்கி நடுவில் வந்து முடிச்சிடணும்.
சரி. சதுரமா. ம்.
சரிங்களா?
புரியுது.
அதை 12ஆக பிரித்து மேசம் அதுலேருந்து ஆரம்பித்து அப்படியே பிரித்து கொண்டு வந்தோம்னா மீனை வந்து நடுவில் வந்து நிற்கும்.
ம்
இது வந்து நீங்கள் ரூமுக்கு பிரிக்கலாம், பாத்ரூமுக்கு பிரிக்கலாம், உலகத்துக்கு பிரிக்கலாம், ஆஸ்திரேலியா பிரிக்கலாம், இந்தியா பிரிக்கலாம், தமிழ்நாடு பிரிக்கலாம், எப்படி வேணாலும் பிரிக்கலாம். இதுதான் ராசிகள்.
சரி.
அப்போ நம்ம தமிழ்நாட்டை சுற்றி பிரித்தோம்னா Tiruvanamalai யை தாண்டி வேலூர் பார்டருக்கு அப்புறமா வர்றது வந்து சென்னை, இந்த பார்டர்லாம் வந்து மேசத்தில் வந்துடும்.
சரி.
அப்படியே இறங்கி வரும்போது கடகம் வந்து இந்த திண்டிவனம், விழுப்புரம் அந்த அந்த டச்சு வரும். அப்படியே கீழே இறங்கி வரும்போது கன்னியாகுமரி தாண்டி அப்படி வரும்போது அது வந்து கன்னி வந்துடும்.
சரி.
அப்படியே மேலே ஏறி கீழே வந்து அப்படியே இறங்கும்போது அந்த மீனத்துக்கும் கும்பத்துக்கும் இடையில Tiruvanamalai பெல்ட்டு, கள்ளக்குறிச்சி பெல்ட்டு இதெல்லாம் உள்ள வரும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ராகு இருந்துச்சு இல்லைங்களா, அப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக பாதிப்புகள் ஏற்படும்.
புரியுது.
உடனே வந்து இந்த ஜோசிக்காரங்க சொல்லுவாங்க, அப்படியே பூமாதேவி சிரிக்க போகிறா, எல்லாம் உள்ளே போக போகிறீங்களான்னு ஏதோ காமனில் சொன்ன மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
நடக்காது.
என்கிட்ட ஒருத்தர் அப்படி தான் கேட்டார், சார் மழை வெள்ளம் என்ன சார் இப்படி வந்துக்கிட்டு இருக்கு, உலகம் அழிய போகுது அப்படின்னு சொன்னார்.
ம் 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 ம்
ஏன் நிறைய வீடியோக்கள் போடுறாங்களாமே ஜோசிக்காரங்க, உலகம் அழிய போகுது அப்படின்னு.
ம்.
நான் என்ன கேட்டேன்னா,
இந்த உலகம் அழியிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கிறப்பத்துலேருந்து எந்த ஒரு டிசாஸ்டர் வந்தாலும் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், நான் அப்போ தான் சொன்னேன், எங்கள் அப்பா என்ன தோளில் தூக்கி உட்கார வச்சு இதே மாதிரி ஆற்றுல தண்ணி வந்துச்சு கொடகநாத்தில் வேடசந்தூரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
பின்னால் ஒருத்தர் சொன்னார், அடுத்த வருஷம் உலகம் அழிஞ்சு போயிடும், 2000ல் இயேசு வர போறாருலாம் சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க இல்லைங்களா. சொல்லி உலகம் அழிய போனால் அதுக்கப்புறம் 25 வருஷம் வந்துட்டோம்.
ம் ம்.
அப்போ நான் அவருக்கு சொன்னது, தண்ணி நம்மளுக்கு இங்கே வரைக்கும் வந்திருக்கு, இல்லைன்னா இங்கே வரைக்கும் வந்திருக்கு.
வந்திருக்கு.
உலகத்திலேயே அதிகமான ஆழம் கொண்ட கடல் வந்து மரியானா ட்ரென்ச் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் பசிபிக் ஓசியனில் இருக்குது.
சரி சரி
அதோடைய ஆழம் 11 கிலோமீட்டர்.
சரி.
ஓகேங்களா? 11 கிலோமீட்டர் ஆழமும் இந்த உலகத்தில் தண்ணி நிற்கிது.
இருக்கு.
நீ இவ்வளோ தூரம் தண்ணிக்கே வந்து உலகம் அழிய போகுதுன்னா என்ன பைத்தியக்காரத்தனம் இல்லைங்களா? அப்போ உலகம் வந்து இப்போ Tiruvanamalai யில் ஒரு பெரிய பாறாங்கல் உருண்டு வந்துச்சான்.
ம்.
அப்போ அதுக்கு முன்னால் பாறாங்கல் அங்கே எப்படி வந்துச்சு? உலகம் தோன்றப்ப அங்கே இருந்துச்சு, அது வேற எங்கே இருந்தால் உருண்டு வந்திருக்குது.
உருண்டு வந்திருக்கு.
அப்போது அது ஒரு ப்ராசஸ் பாதியில் நின்றுருக்கு, இப்போ ஒரு ப்ராசஸ் நடக்குது, இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு இன்னொரு ப்ராசஸ் நடக்குது.
நடக்குது.
இது வந்து உலகத்தினுடைய மாற்றங்கள். இப்போ நான் வந்து சின்ன வயசில் ஒரு தெருவுக்குள்ளே போனேன், அந்த இடத்துல வெறும் தெருவாக இருந்துச்சு.
ம்.
இப்போ போகிறேன் எல்லாம் வீடாயிருச்சு.
வீடாயிடுச்சு.
மாற்றங்கள் வருது இல்லைங்களா? அப்போ உலகத்தில் எல்லாத்தையும் மாற்றும் போது அதுவும் மாறுது. நீங்கள் உருண்டு ஒரு இடத்துல வீட்டை கட்டி வச்சிருந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை இல்லைங்களா? அப்போ நம்ம குறை சொல்கிறதுக்கும் இல்லை, அதுக்கு அரசாங்கம் பொறுப்பெடுக்கணும், மக்களும் பொறுப்பெடுக்கணும், எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
அது வேற சப்ஜெக்ட்.
அது வேறு சப்ஜெக்ட். இருந்தாலும் இப்போ மீனராசியில் ராகு இருக்குது, அது இறங்கி கும்பராசிக்கு வருது.
ம். ம்.
அப்போ மீனராசிக்கு நான் போன தடவை சொன்னேன், இந்த 2024 பொருளாதார குற்றங்கள்.
ம்.
ஏன்னா ராகுங்கிறது அங்கே மீனம்ங்கிறது வந்து பொருளாதாரம், அதை கஜானான்னு சொல்கிறாங்க.
சரி. ம்.
பொருளாதாரத்தை ஒரு நாட்டினுடைய ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை குறிக்கிறது அங்கே தான் ராகு இருந்துச்சு.
சரி.
பொருளாதார குற்றங்கள் அதிகமாகும்.
ம்.
அப்போ ஆன்லைன் சைபர் கிரைம்லாம் அதிகமாகும். இப்போ லேட்டஸ்ட்டாக அதிகமாக போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 4-5 மாதம் அங்கே மீனத்தில் அதிகமாகுது.
ஆமா. ஸ்கேமர் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
எனக்கே போன வாரத்துலேருந்தே 5 ஃபோன் வந்துருச்சு.
ம். ம்.
நாங்கள் வந்து ஹைகோர்ட்லேருந்து பேசுகிறோம், வீடியோ கால் ஆன் பண்ணுங்கிறாங்க.
ஸ்கேம்ஸ் நிறைய இருக்கு.
ஓகேங்களா? வீடியோ கால் ஆன் பண்ணி ஆஃப் பண்ண முடியாது.
ம்.
போலீஸ் வரிசையாக உட்காந்துருப்பாங்க, ஆஃபீஸ் மாதிரியே, போலீஸ் ஆஃபீஸ் மாதிரியே இருக்குது. உங்களை வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ம். ஓ!
ஓகேங்களா? உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்கணும் நீங்கள் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நாளைக்கு காலையில் வந்துடும், உங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ!
அது என்னன்னா உங்களோட வீடியோ ஆஃப் பண்ண முடியாது. பேக்கில் வந்து போலீஸ் செட்டப்லேயே இருக்கிறாங்க. சைரன் இருக்குது, வாக்கி டாக்கில் ஒருத்தர் பேசுகிறாரு, 2 பேர்த்த அடிக்கிறாங்க, வீடியோ கேமராவில் ஒரு கோர்ட்டு மாதிரியே இருக்குது. எல்லாமே டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்திய தொலைத்தொடர்பு துறையிலேருந்து உங்களுடைய தொலைபேசி என்ன கட் பண்ண போகிறோம் அப்படின்னு வருது.
ஓ!
பார்த்தோம்னா அது செக்கோஸ்லேவியா நம்பர்லேருந்து வருது.
ஓ!
இந்தியா தொலைத்தொடர்புக்கு அந்த ஊரில் இருந்து ஏன்டா ஃபோன் பண்ணுறேன்னு கேட்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
அதனால் ஒன்றை எழுத்துவோம் இரண்டை எழுத்துவோங்கிறான், எதை எழுத்துனாலும் மாட்டிக்குவோம். அப்போ இந்த ஸ்கேமெல்லாம் வந்து மீனராசியில் நடக்கக்கூடிய ராகு.
ம்ஹ்ஹ்ம்.
அடுத்து இறங்கி கும்பத்துக்கு வருது. அப்போ கும்பத்தில் என்ன செய்ய போகுது அப்படின்னா மறைபொருளாக செய்ய போகுது. இத்தனை நாள் வெளிப்படையாக செஞ்சது இனிமேல் கும்பம்ங்கிறது மறைபொருள்.
ம். ம். சரி.
அப்போ கேங்குன்னு சொல்கிறாங்க, மந்தைன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
கேங்காக எங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ, இப்போ எங்கெங்கே ஒர்க் பண்ணுவாங்க கேங்கன்னா மல்டி ப்ரொடக்ஷனில் பூரா ஒர்க் பண்ணுவான்.
சரி.
ஐடிக்குள்ளே ஒரு கேங்காக ஒர்க் பண்ணுறாங்க. நான் சின்ன சின்ன கேங் சொல்ல, பெரிய பெரிய கேங்காக ஒர்க் பண்ணுறது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ்.
ம்.
இந்த மாதிரி எங்கெல்லாம் கேங்காக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து அவங்கெல்லாம் ஏமாற்றப்பட போகிறாங்க.
ஓ!
ஓகேங்களா? அப்போ அந்த ஏமாற்றங்கள் நடக்கும். அதுக்கப்புறமா வந்து மக்கள் பொதுவாக கூட்டம் கூட்டமாக இருந்தாங்கன்னா பிரிஞ்சு போவாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு இடத்துல இப்போ போன இதுலேயே என்ன பண்ணாங்கன்னா எங்கெங்கேயோ ஒர்க் பண்ணவங்க எல்லாமே வீடுகளில் உட்காந்து ஒர்க் பண்ணாங்க.
ஒர்க் பண்ணாங்க.
அப்போ இன்னும் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது.
ஓகே.
இங்கேருந்து சனி மேலே எங்கே போகிறோன்னா திருப்பி மீனத்துக்கு ஏற போகுது.
ம்.
அந்த சனி அங்கே போய் என்ன செய்ய போகுதுன்னா அங்கே பொருளாதாரத்தில் இன்னொரு குழப்பத்தை ஏற்படுத்த போகுது.
ம்.
அப்போ உலகம் முழுவதும் கரன்சி சிஸ்டத்தில் மாற்றங்கள் வரலாம்.
ஓ!
கரன்சி சிஸ்டம் நம்ம இப்போயே மாற்றம் வந்துருச்சு.
ஓகே. டிமானிட்டைசேஷன் மாதிரி என்ன வேணா வரலாம்.
அது என்ன வேணாலும் வரலாங்க. நீங்கள் வந்து வெறும் நோட்டை தான், நோட்டையே எடுத்துட்டானே என்ன பண்ணுவீங்க இல்லைங்களா? நம்ம நோட்டை நீங்கள் மாற்றுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆல்ரெடி அப்படிதான் போயிட்டுருக்கு. ம்.
நோட்டே இல்லை, நாளைக்கு காலையிலேருந்து நோட்டெல்லாம் செல்லாது, பேங்க்கில் கட்டிட்டு நீ வந்து செல்லை தான் யூஸ் பண்ண முடியும்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா?
ம்.
என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம். நடக்கலாம்.
அப்போ ஏதோ ஒரு பெரிய மாற்றங்கள் உலக அளவில் ஃபினான்சியலாக ஏற்பட போகுது.
ம்ஹ்ம். சரி.
அதுக்கப்புறமா கன்னி ராசிக்கு வந்தோம்னா, கன்னி ராசி என்பது வழக்குகள்.
ம்.
வழக்குகளை தான் இத்தனை நாள் வந்து ஏதோ ஒரு டிஸ்பியூட்டு, சமூக அளவில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள், ஒவ்வொரு ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய சட்ட சீர்திருத்தங்கள், இது எல்லாத்தையும் அங்கே கண்ணியில் அந்த கேது செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
சரி. ம்.
இப்போ கண்ணியில் கூடிய கேது அப்படியே மேலே ஏறி சிம்மத்துக்கு வரப்போகுது.
ம்ஹ்ம். புரியுது.
அப்போ சிம்மம் என்பது அரசியல். பொதுவாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் மாற்றங்களும் மாறப்போகுது. என்ன அரசியல் மாற்றங்கள் மாறலாம் அப்படின்னா இதை கற்பனை பண்ண முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து முதலாளித்துவம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பண்ணை ஆண்டை அடிமைகள் இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் முதலாளித்துவம் வந்துச்சு. முதலாளியை ஃபுல்லாக அடித்து காலி பண்ணிட்டு ஜனநாயகம் வந்துச்சு. இப்போ ஜனநாயகமும் மாறாதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்ஹ்ம்.
ஏன்னா ராஜாக்கள் இருக்கும்போது ராஜாவை அடிச்சு இது பண்ணிட்டு இப்போயும் ராஜாக்கள் ஆட்சி தான் ஓடுது, பேர் மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த ஜனநாயகத்தினுடைய சிஸ்டத்தில் சேஞ்சஸ் வரலாம்.
ம்
அப்போ இந்த கேது போய் அங்கே மாற்றங்களை கொடுக்கலாம், புரிதலை கொடுக்கலாம். அப்போ இப்போ நடக்கக்கூடிய அரசியல் விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் வரலாம். அப்போ இந்த கிரகங்கள் வந்து இதெல்லாம் செய்ய போகுது.
ம் ம் ம்
அப்போ இதை இன்னுமே நிறைய புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அறிவு பத்தாது.
ம்
காரணம் என்னென்னா நம்ம இனிமேல் வரக்கூடிய விஷயங்களை நடக்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னால் நடந்த விஷயம் இப்போ 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு இடத்துல வெள்ளம் வரும்ன்றாங்க.
ம் ம்
அப்போ இப்போ 2024 திண்டிவனம், விழுப்புரம், கடலூர்லாம் நம்பிருச்சு.
ம். ஆமாம் ஆமாம்,
அது அப்படியே 94 படுறோம். 94 ஒரு சைக்ளோன் வந்திருக்கு.
வந்திருக்கு. ம்
64ல் 60 வருஷத்துக்கு முன்னால் அது பேர் ராமேஸ்வரம் சைக்ளோனு.
ம். ஓ.
ராமேஸ்வரமே கண்டமாயிருச்சு 64ல், 1964.
ம் ம்.
அப்போ அது பாட்டுக்கு அது ஒரு சைக்கிள் மாதிரி ஓடிக்கிட்டே தான் இருக்குது.
ஓடிட்டே இருக்கு.
நம்ம இடையில வந்து நின்றுக்கிட்டு அறிவு இல்லாமல் உட்காந்துக்கிட்டு உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படிலாம் இல்லை, உலகம் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம பிட்டாக வந்து பிறந்திருக்கிறோம்.
இந்த வாழ்க்கை ஒரு வட்டம்ங்கிறது இதுக்குமே பொருந்துற மாதிரி தான் இருக்கு.
வாழ்க்கை அது எல்லாமே வட்டம்தான். அது வந்து அது வந்து அது அதனுடைய சீசன்களை செஞ்சுக்கிட்டே இருக்குங்க.
எல்லாத்துக்குமே பொருந்தும் அது. கரெக்ட்.
சரிங்களா? அதோட சீசனை செஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அந்த சீசனை வந்து புரிஞ்சுக்காமல் நம்ம அதை ஒரு குழப்பம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ இந்த கிரகங்கள் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய பிரச்சனை, இந்த கிரகங்கள் எல்லாம் கூடி அடுத்த வருஷம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மொத்தமாக போய் மீனராசியில் உட்கார போகுது.
ம். ஓ.
இப்போ தனுசு ராசியில் உட்கார்றப்ப தான் கொரோனா வந்துச்சு.
சரி.
சரிங்களா? இப்போ எல்லாம் சேர்ந்து தனுசு ராசியில் மீன ராசியில் போய் உட்கார போகுது.
ம்
இந்த கார்னர் ராசிகள் எப்பயுமே வந்து ஒரு புதிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும். அதுலேயும் மீனம் அப்படிங்கிறது வந்து கருவூலம்.
ம்.
அது வந்து என்னென்னா வெளிநாட்டு பயணங்களை பற்றி பேசக்கூடிய இடம், பொருளாதாரங்கள் குவிக்கப்படக்கூடிய இடம், உலகத்தினுடைய எல்லா நாட்டினுடைய அந்த தங்கத்தினுடைய இருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
சரி. ம்.
இப்போ இந்தியாவினுடைய ரூபாயினுடைய மதிப்பு வந்து தங்க இருப்புல வந்து எடுத்துட்டாங்க.
ஆமாம். ம் ம்.
அப்போ அந்த மீனராசியே தங்கம் தான் சொல்கிறாங்க.
ஓ.
அப்போ அந்த இருப்பு இது எல்லாத்துலேயும் போய் எல்லா கிரகமும் கூடி கும்மி அடிக்க போகுது. இது வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம்.
ம்
உடனே நம்ம வந்து எடுத்துட்ட உடனே போயிட்டு சுனாமி வரும் அப்படிலாம் பேச தேவையில்லை.
ம் ம்
அது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பொருளாதார குற்றங்களாக இருக்கலாம். நம்ம எல்லாருமே வந்து எங்கேயாச்சும் லாக் பண்ணப்படலாம்.
ம். ஓ.
இப்போயே நம்மளுடைய சிஸ்டம் இப்போ வந்துங்க, நான் வந்து ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி ஒரு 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 ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறேன்.
ம் ம்
ஒரு வாரம் கழித்து நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்க, இந்த கடையில் இந்த ஃபுட்டு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு கொண்டு வரட்டான்னு கேட்குது.
ம் ம்.
என்னுடைய கண்ட்ரோல் எல்லாத்தையும் அதை எடுத்துக்குது.
ஆமாம், கரெக்ட்.
நீங்கள் இங்கே வந்தாலே இந்த ஹோட்டலில் சாப்பிடுவீங்க, உடனே ஆர்டர் பண்ணுங்கள், கம்மியாக இருக்குது, 20 ரூபா கம்மின்னு சொல்லி மெசேஜ் வருது. அப்போ எல்லா கண்ட்ரோலுமே வந்து ஒன்னொருத்தங்களால் அப்போ நம்மளுடைய சிஸ்டமே சேஞ்ச் ஆகப்படலாம்.
ஓகே.
இப்போ இந்த விஷயத்தெல்லாம் இந்த கிரகங்கள் செய்யலாம்.
ம் ம்.
அப்போ இந்த கிரகங்கள் எப்படி செய்யுதுன்னா நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா 30 வருஷத்துக்கு முன்னாலே 100 வருஷத்துக்கு முன்னாலே இது நடந்திருக்காது. அப்போ வேறு மாதிரி நடந்திருக்கும்.
வேறு மாதிரி நடந்திருக்கும்.
இப்போ அடுத்து வரக்கூடிய கிரகங்கள் வேறு மாதிரி நடக்கும்.
ஆனால் இதே ஃபார்முலாவில் நடந்திருக்கும்.
ஆமாம், இதே ஃபார்முலா நடக்கும். அப்போ நீங்கள் நடக்கிறப்ப தான் புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
அப்போ இது ஒன்று புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் நடக்கும் பொழுது இது எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம்.
ம். ஓ.
ஓகேங்களா? அதான முக்கியம், நம்ம தயாராகிடுவோம்.
நம்மளும் தயாராகிடுவோம் அதுக்கு.
இப்போ நம்ம வந்து இப்போ செல்ஃபோனில் பே பண்ணுறோம் இல்லைங்களா? நம்ம ஈஸியாக ரெடி ஆகிட்டோம். இப்போ யார் ரெடி ஆகலை அப்படின்னா காசு வாங்குறவங்க தான் ரெடி ஆகலை.
ம்.
பெட்ரோல் பங்க்லாம் காசாக இருந்தால் கொடுன்னு கேட்குறாங்க. ஏன்னா அவருக்கு அது ஸ்கேன் பண்ண அப்போ என்னென்னா எல்லாமே மாறுறப்ப நம்மளும் அதுக்கு தகுந்த ரெடி ஆயிரும். நம்ம அடுத்த ஜென்ரேஷன் ஆக போகிறோம்.
ம்.
நான் வந்து போன வருஷமே நிறைய சேனல்கள் கொடுத்துருந்தேன், யாருமே அதை வந்து பெருசாக பேசலை. இந்த ஆட்டோமொபைலில் வந்து பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பேசியிருந்தேன்.
ஓ!
இப்போ ஆட்டோமொபைலில் இப்போ நெருக்கி வந்துருச்சு, எல்லாமே மாறிடுச்சு.
ஆமா.
இன்னும் 6 மாதம் கேப் இருக்குது. இந்த 6 மாதத்துக்குள்ளே இன்னுமே பெரிய அளவில் சேஞ்ச் பண்ண போகிறாங்க.
ம், ம், ம்.
உலகத்தில் வந்து போக்குவரத்து, அதுக்கப்புறமா அந்த மாதிரி திருப்தியாக இருக்கக்கூடிய அந்த தூக்கம், தூங்குறது, தங்குமிடம், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு போகக்கூடிய குடியுரிமை, இதில் எல்லாத்துலேயும் சேஞ்சஸ் வரப்போகுது.
ஓ!
இதை சொல்கிறப்ப நான் போன வருஷமே 14 நாடுகளுக்கு எங்கேயுமே விசா தேவையில்லைன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
ம்.
சரிங்களா? இன்னும் அடுத்த வருஷம் வந்து நிறைய நாடுகள் எல்லாமே ஓப்பன் பண்ண போகிறாங்க.
லிபரல் ஆக்குவாங்கன்னு சொல்றீங்களா?
அப்போ எந்த நாட்டுக்கு விசா இல்லாமல் கூட மாறலாம்.
ஓகே.
ஏன்னா அவனுக்கு விசாவை எடுத்து விட்டால் தான் நீங்கள் அங்கே போய் பொருள் வாங்குவீங்க. அதனால் அவன் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண போகிறான். ஏன்னா உலகமே சின்னதாகி போச்சு.
ம், ம்.
அப்போ எல்லாமே மாறி நம்மளுடைய சிந்தனைகள் மாறப்போகுது. இதில் என்னென்னா அறிவு இருக்கவங்க ஓடலாம், அறிவு இல்லாதவங்க மாட்டிட்டு நிற்க வேண்டியதான்.
சரி.
கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு வருஷம் கழிச்சு அவங்க டெவலப் ஆகலாம்.
ஸ்விட்ச் பண்ணிக்க மைண்ட் நம்ம தயார் பண்ணிக்கணும்.
அவங்கள தான் தயார் பண்ணிக்கணும். இல்லைன்னா அதோட அடாப்ட் ஆகுறது கொஞ்சம் டைம் எடுக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்ப் இருக்குமே தவிர வேறு ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இந்த இயற்கை சீரழிவுகள் அதெல்லாம் பெருசாலாம் நீங்கள் யாரும் உலகம் அழியிறதெல்லாம் நம்ம தான் அழிஞ்சு போவோம் இல்லைங்களா?
சரி. இந்த உலகம் அழியறதெல்லாம் சரி.
ஏன்னா கோடி வருஷமாக இருக்குது இல்லைங்களா உலகம், அது அழியாது, அவ்வளோ அழியாது.
ஆமா, கண்டிப்பா. ம்.
இது வந்து நம்ம வாழ்க்கை பற்றிய ஒரு பயம்.
அதே மாரி எந்த ஒரு டிசாஸ்டர் வந்தாலும் வந்துட்டு கோவிலையும், அந்த சாமியையும் இதையும் இந்த தொடர்பு பண்றாங்க.
ம் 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 இல்லைங்க, அது நான் அடிக்கடி சொல்கிறது அது கோவம் வர்றதில்லை, சந்தோஷப்படுறது இல்லை.
மதுரையில மீனாட்சி அம்மனுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. திருப்பதியில பெருமாளுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. அது எப்படி? ம்.
ஓகேங்களா? நம்மளாக ஒன்றை வச்சுக்கிட்டு அது கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இறைவனுக்கு எதுக்கு கோவம்? இறைவன் தான் எல்லாமே. நானும் இறைவன் தான், அதுவும் இறைவன் தான்.
ம்.
எதுக்கு தன்னைத்தானே இறைவன் அடிச்சுக்கணுமா, நான் கண்ணை குத்திக்கு வரேன் அப்படிலாம் இல்லை. இது வந்து இயற்கை. ஒரு கல் மேலேருந்து கீழே போடுறோம், கீழே வந்து விழுந்துருச்சு, கீழே கண்ணாடி இருந்துச்சு, இறைவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா எப்படி?
ம்.
கண்ணாடி நீ வச்சிருக்க கூடாது இல்லைங்களா?
ம்.
அப்படி தான் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ இயற்கை அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் போய் இடையில வீட்டை கட்டி வச்சுக்கிட்டு, சந்து பொந்துக்குள்ளே வீட்டை கட்டி வச்சுட்டு தண்ணி வரல, அது வரல, இயற்கை கோவம்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
நடந்தது. ம், ம்.
சரிங்களா? எல்லா நாடுகள்லையும் எல்லா இடங்கள்லையும் இப்போ இதெல்லாம் வேறு இருக்குங்க. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், யூடியூப் போங்க, அலபாமாவுடைய புயல் சீற்றங்களை பாருங்கள். வீட்டு வீடெல்லாம் பிச்சுக்கிட்டு காருகெல்லாம் தூக்கிட்டு போயிடுது. நம்ம ஊரில் தண்ணி ஒரு காருக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் வருது.
ம், ம்.
இப்போ என்னென்னா, இப்போ நம்ம எல்லாத்தையும் அடைச்சி கட்டிட்டோம் இல்லைங்களா?
ஆமா.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து இயற்கை பேரிடர் ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்டுங்கிறது வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. இப்போ வருஷத்துக்கு 10 ரூபா கொடுக்குறாங்க. ஏன்னா எப்படி மழை பெஞ்சாலும் தண்ணி இறங்குறது 2-3 மணி நேரம் ஆக போகுது.
குடுக்குறாங்க. கண்டிப்பா.
நீங்கள் மீடியாலாம் எடுத்து போட்டுற போகிறீங்க இல்லைங்களா? எல்லா பேரும் அவங்கவுங்க செல்ஃபோன் எடுத்து மீடியாவில் போட்டுடுறாங்க.
ம்.
அப்போ எல்லாத்தையும் பேரிடரை அறிவிச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலா வெதர் ரிப்போர்ட் குடுக்குறவங்களே என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெயில் வந்து ஏற்கனவே இந்த மாரி வெயில்லாம் வந்திருக்கு. இந்த மாரி மழைலாம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா ஏன் இப்போ அது அதிகப்படியா நமக்கு உணர்றோம் அப்படிங்கிறது.
உணர்றது இல்லைங்க. நம்ம அந்த காலத்தில் நான் எனக்கு தெரியுங்க, நான் இங்கே சென்னையில் வந்து வீடு கட்டுறப்ப, நான் என் வீட்டுக்கு போகிறப்ப தண்ணி வந்து என் வீட்டுக்கு மழை காலத்தில் போனால் முட்டிகால் அளவு தண்ணியில் நான் நடந்து போவேன்.
ம். ம்.
மழை பெய்யிறப்ப மழை நின்று 10 நிமிஷம் தண்ணி போயிடும்.
ஆமா. இப்போ வந்து அது வடிகால் இல்ல.
இப்போ தண்ணி போகலை, வீடை கட்டி வச்சுக்கிறான் ஒருத்தன். அவன் வீட்டை இடிக்கவா சொல்ல முடியும்? நான் போயிட்டு அவன் என்ன சொல்கிறான், கவர்மெண்ட் சொல்லித்தான் நான் கட்டினேங்கிறான்.
ம். ம்.
அப்போ பாதைகள் ஃபுல்லாக வீடுகள் ஆயிடுச்சு.
சரி.
ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்ன செய்கிறாங்கன்னா, இயற்கைக்கு முரணா ஆறுகளை இணைக்கிறதும் இயற்கைக்கு முரண் தான், சரிங்களா?
ம். ம்.
அது பாட்டுக்கு போகிற ஆறு நம்ம எதுக்கு இணைக்கணும் கொண்டு போய் அங்கங்கே அங்கங்கே தடுப்புல கட்டுறது கூட இயற்கைக்கு முரண் தான். அது ஓடி இருக்கணும்.
ம்.
நிறைய இயற்கைக்கு முரணான விஷயங்கள் செய்யும் பொழுது அது பெரிய பாதிப்புகளை இயற்கைக்கு ஏற்படுத்திக்காது. நம்ம வாழ்கிறதுல பிரச்சனை நடக்கும். நம்ம இந்த ஒரு 20 வருஷம் வாழ போகிறோமா, 20 வருஷம் தொல்லையாக இருக்கும்.
ம்.
நம்ம செத்ததுக்கு அப்புறமா வீடுகள் மாறிடும், சென்னை அழிஞ்சு போயிடும், வேற ஒரு சென்னை வேற எங்கேயாச்சும் உருவாகுன்ற மாதிரி அது மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?
உருவாகும்.
அப்போ அந்தந்த காலங்களில் அவன் அவன் கெடுத்து அவனுடைய வாழ்க்கை தான் கெடுத்துக்கிறானே தவிர இயற்கையெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் அது அப்படியே தான் இருக்குது இல்லைங்களா?
ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ என்னன்னா ஒரு பெரிய மலை மேலே ஒரு சின்னூண்டு கள்ளத்துக்கு போட்டு மலையை உடைக்க போகிறேன்ற மாதிரி நம்ம பேசியிருக்கோம். அப்போல்லாம் ஒன்றுமே ஆகாது, இயற்கை அப்படியே தான் இருக்கும்.
கிடையாது.
அப்போ இந்த கிரகங்களை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா, இன்னைக்கு கரண்ட்டில் நம்மளுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாமே தவிர இயற்கை அழிக்கிற அளவுக்குள்ள நம்ம யோசிக்க தேவையில்லை.
ம். தேவையில்லை.
அப்போ இந்த கிரகங்கள் இதுதான் செய்ய போகுது. இது என்ன செஞ்சாலும் சரிங்களா, இது என்ன செஞ்சாலும் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். நடந்துகிட்டே தான் இருக்கும்.
நான் வந்து எனக்கு ஒரு பக்கமாக கொரோனாவில் எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க, எல்லா பேரும் பிள்ளை வைக்கிறவங்களாம் பெற்றுக்கிட்டு தான் இருந்தான் இல்லைங்களா? அவன் வேலையை அவன் பார்த்துட்டு தான் இருப்பான், எதுவுமே நிற்காதுன்ற மாதிரி எதுவுமே மாறாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்றதை ஒரு தடவை பார்த்துக்குங்க, இந்த சூழல்கள் என்னவா இருக்குன்றதை ஒரு சின்னதாக பார்த்துக்குங்க.
ம். சரி.
இதில் வந்து இந்த பரிகாரம், அதுக்கப்புறமா வந்து வழிபாடு, இதெல்லாம் வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டு.
ம். ஓகே.
இதை போட்டு இதில் குழப்பிக்காதீங்க.
சரி.
ஏன்னா நீங்கள் வந்து இயற்கை சீரழிவு வந்தால் தான் கோயிலுக்கு போவீங்களா?
ம்.
எப்பயுமே கோயிலுக்கு போங்க. இயற்கையில் சந்தோஷம், நான் நல்லா ஒரு மாதிரி நந்தவனமாக மாறிடுச்சு உலகம் அப்படின்னா அதுக்கும் கோயிலுக்கு போங்க, தப்பு ஒன்றும் இல்லையே.
சரி. இல்லை.
கஷ்டத்துக்கு தான் கோயிலுக்கு போகணுமா? நான் அன்னைக்கு காலைல கூட போட்டிருந்தேன், இறைவன் அநேகமாக கஷ்டமாக இருக்கலாம், அதனால தான் கஷ்டம் வரும்போது கூட அவரே ஞாபகத்துக்கு வர்றார். அப்போ ஞாபகம் வரதான் கஷ்டம் தான் இறைவன் போலக்குன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன்.
ம். ம்.
அப்போ அப்படி தான் நம்ம மைண்டில் வச்சுருக்கோம் இல்லைங்களா?
கரெக்ட்.
எல்லாத்துக்கும் கோயிலுக்கு போங்க, சந்தோஷமாக இருந்தால் கோயிலுக்கு போங்க, பிள்ளைக்கு பிறந்ததாக இருந்தால் கோயிலுக்கு போங்க, எல்லாத்துக்கும் கோயிலுக்கு போங்க.
ம்.
இதை கொண்டு போய் ஜோசியத்தோட எனக்கு தேவையில்லை.
சரி.
வழிபாடுங்கிறது வழிபாடு பியூராக. பரிகாரம் அப்படிங்கிறது வழிபாட்டுக்குள்ளே கிடையாது, இது நீங்களாக சைடில் வச்சுக்கிறது, ஓகேங்களா?
கிடையாது. சரி. ம்.
அப்போ அது இறைவன் வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு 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 பாட்டு பாடுனா இறைவன் சந்தோஷப்படுவார் அப்படின்னா, ஒரு ஒரு ஆடு வந்து கழுத்தில் கத்தி வைக்கும்போது கத்துது, அந்த கத்துற சத்தம் இறைவனுக்கு கேட்காம நீ பாடுற சத்தமாக கேட்டுற போது நான் கேட்டிருக்கேன்.
ம். ம்.
அவன் உயிருக்கே அலறல், சாவு இடத்துல அலறல் கொடுக்குறான்.
ம்.
அந்த அலறல் கேட்காத இறைவனுக்கு உன் பாட்டு எப்படி கேட்டுற போகுது, கேட்காது அப்படின்றது போல் அவ்வளோதான். உங்களுக்கு என்ன விதியாக நடக்கும் அதுக்கு சந்தோஷத்துக்காக நன்றி உணர்வோடு இறைவனை வழிபடுங்க. அதையும் ஜோசியத்தையும் இணைக்காதீங்க.
சரி.
கிரகங்கள் நடக்கிறது நடந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை ஹாப்பியாக வாழ்ந்துடணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ இதை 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 ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணோம்னா துன்பங்கள் வந்து வராதுன்னா, துன்பங்கள் வராமனா வராது.
ம். ஹேண்டில் பண்ண.
ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணால் துன்பங்கள் சந்தோஷமாகவும் இருக்காது, துன்பம் வலியோட தான் இருக்கும்.
ஓகே.
அதனால தான் அது பேர் துன்பம். வலி இருக்குன்றதை ஏற்றுக்கிட்டு வலிச்சா கத்தாமல் அமைதியாக உட்காந்துட்டு கடந்து போயிட்டு அதுக்கப்புறம் ஹாப்பியாக இருக்கலாம்.
அமைதியா இருக்கணும். அது எப்படி கடந்து போகணும்னு வழி கொடுக்கறது தான் ஜோதிடம்.
அதுவும் இல்லை, அது கத்திட்டு தான் ஆகணும். கத்தாமல் அமைதியாக உட்காந்துக்க வேண்டியதான். ஏன்னா வலிக்க தான் செய்யும்.
உட்காந்துக்க வேண்டியதான். எனக்கு தான் தெரியும், வெளியில தெரியாது. அந்த மாதிரி.
அப்படித்தான் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு கல் இந்த பக்கம் ஒரு காலில் ஒரு ஒரு எருமாடு வந்து மிதிக்குது, அப்படின்னு சொல்லி எனக்கு விதி இருக்குதுன்னா அது மிதிக்கத்தான் செய்யும், கத்தத்தான் செய்வோம், வலிக்கத்தான் செய்யும். ஆனால் மிதிச்சதுக்கப்புறமா நம்ம மீண்டும் வந்துடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ஓடுறது தான் ஜோசியம்.
வந்துருவோம்.
வேற ஒன்றும் பெருசாக போட்டு குழப்பிக்க தேவையில்லை. எனவே இந்த சனி பெயர்ச்சி அதோடு சேர்த்து ராகு கேது பெயர்ச்சி இதையும் நம்ம பார்த்தாச்சு. இது எல்லாத்தையும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வைங்க, உலகத்தில் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு முயற்சி.
ஸோ ரொம்ப கேஷுவலாக இருந்தது. ஏன்னா சனி பெயர்ச்சின்னா எல்லாருமே பயப்படுவோம். வருஷம் வருஷம் நடக்குது, ஒரு சில வருஷம் நடக்கலைனாலும் இந்த பெயர்ச்சி நினச்சி நம்ம பயப்பட வேண்டாம். ஆனால் ஒவ்வொரு இன்டர்வியூலும் நீங்கள் சொல்கிறது என்னன்னா நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸ்டில் உங்களுடைய அனலைசிங் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.